Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ஒரு 4:30 அந்த மாதிரி இருக்கும். அந்த டைம்லேருந்து நான் வீடியோஸ் எடுத்துகிட்ருக்கேன். நம்ம எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றணும்ல, ஸோ அதனாலேயே பார்த்திங்கன்னா எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா வாசல்லாம் கூட்டிகிட்டு வாசல் தெளிச்சுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போட்டுட்ருக்கேன். கோலம் போட்டதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஒரு 5:20 25 அந்த ரேஞ்சில் வந்து நான் விளக்கேற்றுறேன். 5:30க்குள்ளே நம்ம ஏற்றிடணும். அதான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். 3 to 5:30, 6 அந்த அளவுக்குலாம் இழுத்துறாமல் ஒரு 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கேற்றிடணும். ஸோ அதனாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஏர்லியாக எந்திரிக்க முடியல. அதனால் ஒரு 4 o'clock 4:30க்குள்ளே நான் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு கரெக்டாக 5:20 வரைக்கும் ஆகிடும். கோலம் போட்டு சாமி பூ இதெல்லாம் மாற்றுறது அந்த மாதிரி வேலைகள் இருந்தாலும் வந்து 5:20 25 அந்த டைமுக்குள்ளே ஆயிரும். 5:30க்குள்ளே நான் பார்த்துட்டு டக்குன்னு விளக்கேற்றிடுவேன். ஸோ இப்போ வந்து கோலம் போட்டுட்ருக்கேன். தண்ணி காஞ்சிட்ருக்கும் அந்த டைமில். இதெல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் காஃபி போட்டு குடிப்பேன். எந்திரிச்ச உடனே டக் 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 டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிருவேன். அது மாதிரி ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சி தான் நான் வந்து ஏர்லி மார்னிங் எந்திரிக்கணும், நம்மளும் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால எனக்கு அது பெரிய கஷ்டமாக தெரியல. இப்போ யாராவது சொல்லி இது பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளை ஃபோர்ஸ் பண்ணால் தான் அது கஷ்டம். ஸோ நம்மளாக பிடிச்சி பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு நான் வந்து ரெடி ஆகிட்ருக்கேன். இந்த டாப்ஸ் தான் நான் வந்து ரீசெண்டாக எடுத்தது. அந்த ஒயிட் வித் வந்து இந்த ரெட்டும் எடுத்தேன். இந்த டாப்ஸும் 350 சம்திங் வந்துச்சு. ஜெய்ப்பூர் காட்டன், நல்லாயிருக்கும், வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து வீட்டில் வேர் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாவு கொஞ்சம் இருந்துச்சு. அது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு ரொம்ப தெரிஞ்சுது. ஸோ அதனால் ஆனியனையும் கேரட்டையும் நல்லா துருவி போட்டுட்டு பெப்பர் பவுடர் லைட்டாக ஆட் பண்ணிட்டு அதை அப்படியே தோசையாக போட்டோன்னு வைங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம சாம்பார் கூட வைக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு சட்னி மட்டும், தேங்காய் சட்னி மட்டும் இருந்தாலே போதும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் நார்மலாக ஊத்தாப்பம் மாதிரியும் போடலாம். பட் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். ஊத்தாப்பம் யாருக்கும் பிடிக்காதுல்ல, எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் இப்படி மாவோடே கலந்துப்பேன். அப்படியே சாப்பிட்டுட்டு குப்புட்டையும் வந்து கிளப்பிட்டுருக்கேன் ஸ்கூலுக்கு. 9 மணிக்கு ஸ்கூலு. ஸோ அதனால் வந்து அவனையும் அப்படியே கிளப்பி வச்சிட்ருக்கேன். ஹஸ்பண்ட் அங்கிட்ட எழுந்திரிச்சு அவரும் கிளம்பிட்டுருக்காங்க குப்பிட்டு கொண்டு போய் ஸ்கூலில் விடுறதுக்கு. அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நான் என்ன பண்ணேன்னா, குக்கிங்க்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே துணியையும் துவைக்க போட்டேன். ஸோ துவைக்க போட்டதுனால நல்லா வெயில் வேறு வந்துச்சா, ஸோ எல்லா துணியும் எடுத்து மடித்து வச்சுக்கிற போகிறேன். எப்போவுமே இந்த வெயில் வர நேரம் பார்த்திங்கன்னா தான் நான் வந்து துணியெல்லாம் எடுப்பேன். ஏன்னா அப்போ தான் ஒரு ஹீட்டோடு இருக்கும். ப்ளஸ் வந்து துணியிலேருந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் வராது, நல்லாயிருக்கும். கம்ஃபர்ட் போட்டிருந்தாலும் அந்த ஸ்மெல் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனாலே வந்து அப்படி பண்ணிப்பேன். அப்புறம் டஸ்ட்பின் எல்லாம் வாஷ் பண்ணி அதுவும் ட்ரை ஆகிட்டு எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வச்சது எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் அந்த பச்சை பட்டாணிலாம் இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு கவர் போட்டு வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு கூட வரும். நம்ம அப்பப்போ தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லெமன் வாங்கிட்டு வந்திருந்தோமா, ஸோ லெமனே வந்து கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வாசலில் வச்சுருவேன். அது கண் திருஷ்டிக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லது. 3 days once, 5 days once நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த லெமனை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் துணியை துவைக்க போட்டிருந்தேன்ல, அப்படியே துவைச்சிட்டு இருக்குது. ஸோ இந்த கேப்பில் நம்ம போய் சமைச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, கருவேப்பிலை பூண்டு போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். ஸோ கருவேப்பிலையை வந்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். அதை வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். அதோட கடுகு கொஞ்சமாக சேர்த்துட்டு, ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துட்டு, வெந்தயம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, 2 வரமிளகா, ஒரு 10-15 பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாமே வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஆயிலே நல்லா வறுத்துக்கலாம். இது வறுபட்டுட்டு இருக்க கேப்பில் நான் போயிட்டு கருவேப்பிலையை வந்து நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இலைகள் தெரியணும், ரொம்ப பவுடராக எடுத்துட வேண்டாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தையும் நான் வந்து அப்படியே முழுசு முழுசாக ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் இதோட சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் ஸ்மெல்லு பிடிக்கும்னா நீங்கள் நிறையாவே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வெங்காயமும் பூண்டும் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை பொடியை ஆட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அது நல்லா எண்ணெய் விட்டு காஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் குழம்பு தூள் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் கொதி விட போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வரணும். நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புளித்தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி சேர்த்தோம்னா புளித்தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஸோ திரும்ப லிட்டு போட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் கொதி விட்டோம்னா இந்த அளவுக்கு நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு சூப்பராக கமகமன்னு வாசனையோடு ரெடி ஆகிடும். ஸோ நம்மளோட கருவேப்பிலை பூண்டு குழம்பு சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா ஹெல்தி, கண்ணுக்கு முடிக்கு எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ வந்து கருவேப்பிலை யாரெல்லாம் ஸ்கிப் பண்ணுவாங்க சாப்பாட்டிலன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான்.
இதுக்கு பொரியல் பீர்க்கங்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். பீர்க்கங்காய் வந்து தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை லைட்டாக சாப்பிட்டு பார்க்கணும். கசப்பு தெரிஞ்சுன்னா அதை சமைக்கக்கூடாது, நல்லா இருந்துச்சுன்னா சமைச்சிக்கணும். பேனில் ஆயில் விட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து கொஞ்சம், அதோட கடலைப்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஆனியன், பெரிய ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதை இந்த காயை போட்டு மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், தண்ணியே ஆட் பண்ணாமல் இது சூப்பராக வெந்துடும். ஸோ நம்ம போடும்போதே கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா இந்த அளவுக்கு வேகும்போது கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக அதுவே சுருங்கி வந்துடும், நல்லா சுருள வெந்து வந்துடும். இப்போ வந்து நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்து நல்லா வந்து கிளறிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். ஸோ இந்த பீக்கங்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருந்தேன்னா கருவேப்பிலை பூண்டு குழம்பு, அதோடு வந்து பீக்கங்காய் பொரியல், அதுக்கப்புறம் ரசம். இது வந்து சூப்பராக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம். அதுக்கப்புறம் தயிர். ஸோ இன்றைக்கி ரெசிபிஸ் இது தான் லன்ச் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படியே வந்து சுட சுட சோறு போட்டு அதில் இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அப்பளம் இல்லை ஏதாவது முட்டை ஆம்லேட் கூட போட்டு சாப்பிட்லாம் தொட்டுக்கிறதுக்கு. பீக்கங்காய் பொரியலும் சூப்பராக தான் இருந்துச்சு. ரசத்துக்கு பீக்கங்காவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது ஒரு காம்பினேஷனே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னொன்று நான் தயிருக்கு வந்து இதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூப்பிட்டு ஹோம்ஒர்க்கு வந்து இப்போ கொஞ்சம் எழுதுறதுக்கெலாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கனால இது போட்டுட்டு அவனே ஹாப்பி ஆயிடுவான். வெரி குட் அப்படின்னு சொன்னால் ஏ அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்ருப்பான். ஸோ அவனுக்கு டெய்லி இந்த மாதிரி ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிட்டு அந்த மாதிரி அவனை உட்கார வச்சு ஹோம்ஒர்க் பண்ண வைப்பேன். டெய்லி இப்போ வரதில்லை ஹோம்ஒர்க், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வாரத்தில் தான் வரும், லீவ் டைமில் கொடுப்பாங்க. அந்த லீவ் டைமில் நம்ம வந்து அவனுக்கு எழுத இந்த மாதிரி சொல்லித் தரலாம். இன்னொன்று நான் ட்ராயிங் புக்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பேன். ஸோ க்ரையான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டோன்னா அவன் பாட்டுக்கு கலர் பண்ணிகிட்டே இருப்பான் ஜாலியாக. ஸோ அது இந்த ஃபோன்லேருந்து கொஞ்சம் டைவெர்ட் பண்ணுறதுக்காக அதையும் நான் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறைய இப்போது அவனுக்கு வந்து கொஞ்சம் ஆக்டிவிட்டி நான் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஈவினிங் மேலே அப்படியே ஃப்ரீயாக சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். இப்போயே சமையல் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு ஆஃபீஸ் போயிட்டாங்க, நானும் வந்து சாப்பிட்டுட்டேன். ஸோ சாப்பிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா இது வந்து ஒரு 4 மணி அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து 6 மணிக்கு நம்ம வந்து திரும்ப விளக்கேற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லாக திரும்ப க்ளீன் பண்ணி வச்சிட்ருப்பேன். முன்னையே எல்லாம் சாப்பிட்ட உடனே கையோட கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்படியே வரிசையாக ஹாலையும் க்ளீன் பண்ணி வைக்கிறது அந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஸோ இப்போ வந்து ஃபுல்லாக வந்து சோஃபாவோட கவரெல்லாம் வந்து திரும்ப மாட்டி விட்டுட்ருக்கேன். ஏன்னா வந்து எப்போ பாரு இந்த சோஃபா கவர் வந்து வெளியே வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு மாதிரி கலைஞ்ச மாதிரி ஆக்கி விட்ருவாங்க, கூப்பிட்டு ஒழுங்காகவே உட்கார மாட்டானா. ஸோ அந்த மாதிரி ஆகிடும். ஸோ நான் பார்க்கும்போதெல்லாம் திரும்ப அதை வந்து டஸ்ட் பண்ணிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ஹாலுன்ற போது யாராவது பார்த்தா அசிங்கமாக இருக்கும்ல. ஸோ அதனால் நீட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பப்போ அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதே என் வேலையாக இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக வீடெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அப்படியே அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு எடிட்டிங் ஒர்க்கில் ஆரம்பிச்சிருவேன். இப்போ வந்து கம்ப்யூட்டரில் வந்து ரிப்பேராக இருக்கனால நான் வந்து இன்ஷாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு ஃபோன்லேயே வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு அதில் தான் நான் வந்து எடிட்டிங்லாம் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அப்படியே போயிட்டுருக்கோம் என்னோடய டே. திரும்ப ஈவினிங் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் நைட் டின்னருக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் நைட்டு ஒரு தடவை கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு நீட்டாக்கிட்டு போய் தூங்கிடுவேன். ஏன்னா விடிய காலையில் நம்ம வந்து பூஜை பண்ணணும்ல, அதனால். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.